உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம், எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். முசாம்பி என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது சாத்துக்குடி. சாத்துக்குடி என்று சொன்னாலே உடலுக்கு பலம் தருவதாக விளங்குகிறது. குறிப்பாக எந்த நோயாக இருந்தாலும் அந்த நோயாளிக்கு அது நலம் தரக்கூடிய ஒரு கனியாக திகழ்கிறது. இந்த மொசாம்பி என்கின்ற சாத்துக்குடியை அன்றாடம் ஒரு வேளை அல்லது இரு வேளை நாம் பருகி வருகின்ற பொழுது கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. காமாலை என்ற நோயை கூட போக்கக்கூடிய வல்லமை உடையதாக இது விளங்குகிறது. அன்றாடம் எலுமிச்சை சாறு எப்படி நாம் பருகிறோமோ அதுபோல சாத்துக்குடி சாறு பருகுவதும் விட்டமின் சியை நமக்கு அதிகமாக தருகிறது. இந்த சாத்துக்குடி சாறு ஒரு ப்ளீச்சிங் என்கின்ற வெளுக்க செய்யும் தன்மையுடையதாக விளங்குவதனாலே முகத்திலே இருக்கின்ற கரும் திட்டுக்களின் மேலே பூசி வைத்திருந்து கழுவுவதனாலே நாளடைவிலே முகத்திலே இருக்கின்ற கரும் திட்டுக்கள் விலகி போகிறது. இதழ்களின் மேலே பூசி வைத்திருந்து கழுவுவதனாலே நாளடைவிலே இதழ்கள் செம்மையுறுகிறது என்பதையும் நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, கோடை காலம் வெயிலில் அலைந்து திரிந்து வருகின்ற பொழுது நமக்கு வேர்வையினாலே உடலிலே இருக்கின்ற நீர் அத்துணையும் வற்றி இழப்பு ஏற்படுகிறது. சிறுநீர் தாரையிலே எரிச்சல் ஏற்படுகிறது. சொட்டு மூத்திரம், சூடான மூத்திரம் என்கின்ற வகையிலே எரிச்சலோடு சிறுநீர் கழிக்கின்ற நிலையை நாம் பெறுகின்றோம். அப்படி வெயிலிலே உடல் உஷ்ணமாகின்ற பொழுது சாதாரணமாக குளிர்ந்த நீர் ஒரு டம்ளர் எடுத்து ஒரு தேக்கரண்டி தேன் சேர்த்து நன்றாக கலந்து அதை பருகி வருவதனாலே ஓரிரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே சிறுநீரை பற்றிய அத்துணை துன்பங்களும் விட்டு போகும். சிறுநீர் தாரை எரிச்சல் என்பது விலகி போகும். சிறுநீர் அகத்துக்கு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியதாக இந்த தேனும் நீரும் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, நுணா என்று தமிழ் பெயரை பெற்றிருப்பது மட்டிச்செட்டு என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயர். மொரிண்டா சிட்ரிஃபோலியா என்று தாவர பெயரை பெற்றிருப்பது.
நோனி என்று இதற்கு ஆங்கிலத்திலே பெயரை சொல்லியிருக்கிறார்கள். நோனி, டிவைன் நோனி என்று கூட இதை பெருமையாக சொல்லுவது வழக்கம். தெய்வீக மூலிகையாக இதை சொல்லியிருக்கிறார்கள். இதனுடைய இலைகள், இங்கே நாம் பிஞ்சு காய்களை நாம் பார்க்கிறோம். இந்த காய்கள் பெருத்து வருகின்ற பொழுது அது கருப்பு நிற பழமாக நமக்கு கிடைக்கிறது. அந்த பழத்தை அன்றாடம் 1-2 நாம் உண்டு வருகின்ற பொழுது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே பணி செய்து கேன்சர் என்கின்ற புற்றுநோயை கூட தடுக்க வல்லதாக விளங்குகிறது. இதனுடைய இலைகள் anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த இலைகளை நாம் மேல் பூச்சாக பயன்படுத்துகின்ற பொழுது காயங்களை ஆறச் செய்யக்கூடியதாக விளங்குகிறது, வீக்கத்தை வற்றச் செய்யக்கூடியதாக திகழ்கிறது. இந்த இலையை நாம் தீநீராகவோ அல்லது கற்கமாக பசையாகவோ ஒரு உருண்டை அன்றாடம் சாப்பிட்டு வருகின்ற பொழுது எம்மனோகோக் என்கின்ற வகையிலே மாத விலக்கை வெளித்தள்ளக்கூடியதாக, முறைப்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. அதனோடு கூட இது கல்லீரல், மண்ணீரல் இவற்றுக்கு பலம் தருவது மட்டுமன்றி குருதியிலே இருக்கின்ற தேவையற்ற நச்சுக்களை, த ஃப்ரீ ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய, எங்கு சென்றாலும் அங்கே தங்கி புற்றாக உருவாக காரணமாக இருக்கின்ற நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடிய ஆன்டிடாக்சின், ஆன்டிடோட் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த நுணா இலை பெற்றிருக்கிறது. இதை எப்படி மருந்தாக்கி பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நுணா மரத்தோட பட்டையை பயன்படுத்தி தோலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளான தேமல், வெண்புள்ளி மற்றும் படை போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மேல் பூச்சு மருந்து இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: நுணா மர பட்டை, கார்போக அரிசி, நல்லெண்ணெய். முதல்ல நாம நல்லெண்ணெயை நல்லா காய்ச்சிடலாம். இங்க நம்ம நுணா மரத்தோட பட்டையை எடுத்து நல்லா இடிச்சு வச்சிருக்கோம். இந்த மாதிரி இடிச்சும் எடுத்துக்கலாம், அல்லது நுணா மர பட்டை நல்லா இடிச்சு பிழிஞ்சு சாறு மட்டும் எடுத்து கூட நம்ம ஆட் பண்ணலாம். பட் சாறு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால நம்ம அந்த பட்டை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே காயறதுக்கு முன்னாடியே நல்லா இடிச்சிட்டு தைலம் காய்ச்சிடலாம். நல்லெண்ணெய் காஞ்சதும் இந்த பட்டையை போட்டு அது நல்லா பொரிஞ்சு வரும்பொழுது நம்ம கார்போக அரிசியை சேர்த்து இந்த எண்ணெயை இறக்கிடணும். கார்போக அரிசி பார்த்தோம்னா விட்டிலிகோக்கு சிறந்த மருந்தா இருக்கும். நம்ம உள் மருந்தாவும் கார்போக அரிசியை விட்டிலிகோ சொல்லக்கூடிய வெண்புள்ளிக்கு பயன்படுத்தலாம். கார்போக அரிசியோட நம்ம கஸ்தூரி மஞ்சள் மிக்ஸ் பண்ணிட்டு சம அளவு மிக்ஸ் பண்ணிட்டு தினமும் அந்த பவுடரை காலை மாலைன்னு இரு வேளையும் ஒரு கால் தேக்கரண்டி அளவு தேனோட சேர்த்து எடுத்துட்டு வரும்பொழுது வெண்புள்ளிகளுக்கான சிறந்த மருந்தாக அது செயல்படும். அதை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது அந்த வெண்புள்ளிகளுக்கு மேல பிக்மெண்டேஷன் ஸ்டார்ட் ஆகும். அதே போல நம்ம முடி உதிர்வுக்கும் கார்போக அரிசியை மருந்தா பயன்படுத்தலாம். இப்ப நம்ம காய்ச்சிட்டு இருக்க இதே தைலத்தை நம்ம வாரம் ஒரு முறை தலை குளிப்பதற்காகவும் பயன்படுத்திட்டு வரும் பொழுது பூஞ்சை காளான் தொற்றால் ஏற்படக்கூடிய முடி உதிர்வு கண்ட்ரோல் ஆகும். நல்லெண்ணெய் இப்ப நல்லா காஞ்சிடுச்சு.
இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் இடித்து வச்சிருக்க நுணா மரப்பட்டையை சேர்த்துடலாம். சிறு தீயில வச்சுட்டு நுணா மரப்பட்டை, அதோட நம்ம கார்போக அரிசியை நல்லா பொரிஞ்சு வரணும் இந்த எண்ணெயில். நம்ம சிறு தீயில வச்சு தள்ளி நின்று இந்த எண்ணெயை காய்ச்சணும். கடுகு வெடிக்கிற மாதிரி கார்போக அரிசி வெடிக்கும். கார்போக அரிசி நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த எண்ணெயை இறக்கி நல்லா ஆற வச்சிடணும். கொஞ்ச நேரத்துக்கு இதை அப்படியே வச்சுட்டு ஒரு 2 அல்லது 3 மணி நேரம் கழித்து நம்ம வடிகட்டணும். வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இந்த எண்ணெயை நம்ம உள்மருந்தாகவும் வெளிமருந்தாகவும் யூஸ் பண்ணலாம். உள்மருந்தை நம்ம தினமும் 10 சொட்டுக்கள் வெந்நீரில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வரலாம். வெளிமருந்தை நம்ம தினமும் காலை மாலைன்னு இரு வேளையும் வெண்புள்ளிகளுக்கு மேலே அழுத்தி தடவிட்டு வரும்பொழுது அந்த வெண்புள்ளிகளுக்கு மேலே பிக்மெண்டேஷன் ஸ்டார்ட் ஆகும். அதே போல குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய தேமலுக்கும் இது நம்ம உள்மருந்தாகவும் பயன்படுத்தலாம், வெளிமருந்தாகவும் பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கு வயிற்றுல பூச்சி அதிகமாக இருக்கும் பொழுது வெள்ளை நிற பேச்சஸ் முகத்துல தோன்றும். அவர்களுக்கு அந்த பேச்சஸ் மேலே இதை அப்ளை பண்ணிட்டும் வரலாம். பூச்சிகளுக்கான உள்மருந்தாகவும் இதையே நம்ம பயன்படுத்தலாம். நுணாமரப்பட்டை, கார்போக அரிசி மற்றும் நல்லெண்ணெய் சேர்ந்த இந்த தைலம் உள்மருந்தாகவும் வெளிப்பூச்சி மருந்தாகவும் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும் பொழுது வெண்புள்ளி, தேமல் மற்றும் படையை போக்கக்கூடிய மருந்தா செயல்படும்.
அன்பான நேயர்களே, நுணா என்று சொல்லுகின்ற பொழுது அதை மஞ்சனத்தி என்று கூட இன்னொரு பாஷையிலே சொல்லுவார்கள். மஞ்சள் கடம்பு என்கின்ற மரத்தை கட்டில் போன்ற பொருட்களை செய்வதற்கு பயன்படுத்துவது வழக்கம். அதற்கு மாற்றாக போலியாக, இது மஞ்சள் கடம்புக்கு போலியாக, த சப்ஸ்டிடியூட் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற வகையிலே இந்த நுணாவை பயன்படுத்துவார்கள். இந்த கட்டையிலே இருந்தும் மஞ்சள் நிறம் உற்பத்தி ஆவது வழக்கம். இதனாலே மொரிண்டா டிங்டோரியா என்று கூட இதற்கு ஒரு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இதனுடைய பட்டை anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அந்த பட்டையோடு சொரேலியா கொரிலிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கார்போக அரிசி.
கார்போக அரிசி முற்றிலும் ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அதாவது வயிற்றிலே எந்த விதமான கிருமிகள் இருந்தாலும் அந்த கிருமிகளை வெளித்தள்ளக்கூடிய வல்லமையுடையதாக இந்த கார்போக அரிசி விளங்குகிறது. கார்போக அரிசியை உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது ஓரிரு முறை அதை எலுமிச்சை சாறில் ஊற வைத்து வெயிலிலே காய வைத்து நன்றாக பொடித்து வைத்து கொண்டு தேனோடு அரை தேக்கரண்டி இருவேளை சாப்பிடுவதனாலே நமக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக, குறிப்பாக லுக்கோடர்மா என்று சொல்லக்கூடிய வெண்புள்ளிகள், வீப்பிங் எக்ஸிமா என்று சொல்லக்கூடிய தழும்புகள், அரிப்புடன் கூடிய தழும்புகள், இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக இந்த சொரேலியா கொரிலிஃபோலியா விளங்குகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. இதனோடு நுணா என்கின்ற மரத்தினுடைய பட்டையோடு கார்போக அரிசி, நல்லெண்ணெய் இவை மூன்றும் சேர்த்து இங்கே ஒரு தைல பதத்திலே நாம் வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் மேலுக்கு தடவுவதனாலே லூக்கோடெர்மா, விட்டிலிகோ என்றெல்லாம் சொல்லுகின்ற வெண் புள்ளிகளை மாற்றி இயல்பு நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நல்மருந்தாக இது விளங்குகிறது. அடிப்பட்ட காயங்களின் மேலே தடவுகின்ற பொழுது அந்த காயங்களை, வீக்கங்களை, வலியை தணிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. தலைக்கு தடவி குளிப்பதனாலே இது ஒரு ஆன்டி டேண்ட்ரஃப் என்கின்ற நிலையிலே தலை பொடுகை போக்கி 3 முறை 3 வாரம் இதை குளிப்பதனாலே, அதாவது வாரத்துக்கு 3 முறை 3 வாரம் இதை குளிப்பதனாலே முற்றிலும் தலை பொடுகு என்பது விட்டு போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, நுணாவும் கார்போக அரிசியும் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறொரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.